ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வித்யாமாவோட வருகைக்காக இத்தனை நாள் ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னு பார்க்குறீங்க, யாருக்குமே பயப்படாத, யாருக்குமே கட்டுக்கடங்காத ஆடிட்டு இருக்க இந்த ராஜேஸ்வரி அடக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு ஆளால் தான் முடியும். அது யாருன்னா நம்ம வித்யாமா தான். அவங்க எப்போ வருவாங்கன்னு தான் இவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த வீட்லேயே ரொம்பவே ஸ்வீட்டானவங்க, ரொம்பவே பாசமானவங்க, நம்ம மல்லியை அரவணைச்சு போகிறவங்க, அவள் மேலே பாசம் வச்சுருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வித்யாம்மா தான். அதனால தான் வித்யாம்மாவோட வருகையினால் அவ ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இனிமே எல்லாமே களை கட்ட போகுது. அதை பார்க்குற எல்லாருக்கும் கண்ணுக்கு விருந்தாகவும் காட்சிக்கு அருந் மருந்தாகவும் இருக்க போகுது. உங்களை பார்க்குற எல்லாரும் சந்தோஷமாக இருக்க போகிறோம். ஏன்னா இனிமேல் இந்த ஆட்டத்தை வந்து ஆரம்பித்து வச்சவங்க வித்யாம்மா, அதை முடிக்க போகிறவங்க நம்ம மல்லியும் அதுக்கப்புறம் நம்மளுடைய விஜயும். அவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு இப்போ என்ன சதி வேலை நடக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வித்யாம்மா கிட்ட சொல்ல, அவங்க இருந்துக்கிட்டு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு, நீங்கள் எதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, அவளை வந்து ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைரியம் கொடுத்து வச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா கோர்ட்டில் கேஸ் நடக்குது. இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதாவும் என்னென்ன ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணாங்க, இவங்க யார் கூட சேர்ந்து விஜயை வந்து உள்ளே தள்ளினாங்க, அந்த ராஜேஸ்வரிக்கும் அந்த நிஷாக்கும் என்ன உறவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் இந்த கேவலமான வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு அக்கா பொண்ணை கூட ஒழுங்காக பார்த்துக்க முடியாமல் அவளுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பொய் சொல்லிட்டு அவங்க சொத்துக்காக கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறா இந்த நிஷா. இவளை மாதிரி கேவலமானவ இந்த குழந்தைக்கு அம்மாவை வந்தால் இந்த வீடு தாங்குமா, இல்லை இந்த நாடு தான் தாங்குமா? நாடே நாசமாக போய் குட்டிச்சவராக போக போகுது. அதனால் இவளை ஏதாச்சும் ஒன்று பண்ணி இவளை உள்ளே தள்ளி இவளுடைய கொழுப்பு எல்லாத்தையும் அடக்கணும். அதுக்கப்புறமா இவளுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் ஒன்று ஒரு ஆறு மாதம் கொடுக்கணும். அப்போ தான் இவள் கொஞ்சமாச்சும் திருந்துவா. இல்லாட்டி யார் வீட்டை கெடுக்கலாம், யார் வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினப்பா வச்சுக்கிட்டு கடைசி வரையும் இவளும் வாழ மாட்டா, வாழ்கிறவங்களையும் வாழ விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வித்யாம்மா பாயிண்ட் எடுத்து கொடுக்குறதுல அவங்களுக்கு சொல்லவா வேணும், பாயிண்ட் மேலே பாயிண்ட்டாக வச்சு அடிக்கிறாங்க பாருங்க. இப்போ நான் மட்டும் லாயராக இருந்திருந்தேன் அவங்க காலே விழுந்து கும்பிட்டுருப்பான், அந்த அளவுக்கு பாயிண்ட்டை எடுத்து விட்றாங்க. அதுக்கப்புறமா இந்த கேஸில் வந்து நம்ம விஜய் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் விருப்பமே இல்லாத பிறர் தூண்டுதலின் காரணமாக இவங்க வந்து டைவர்ஸ் பண்ணதுனால அந்த டைவர்ஸ் பெட்டிஷன் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வெண்பா என்கின்ற குழந்தை வந்து யாரோடைய விருப்பமும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அந்த குழந்தை யார்கிட்ட இருக்க விருப்பப்படுதோ அவங்க கிட்ட தான் இருக்கணும்னு அது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. ஒரே கல்லில் மூணு மாங்காய் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்பவுமே நம்ம ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் தானே கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா ஒரே கல்லில் மூணு மாங்காய். இது எல்லாத்துக்கும் காரணமான நம்ம வித்யாமாக்கு கோடி நன்றி சொன்னால் கூட பத்தாது. அந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்காங்க மூணு பேரும். ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் ராஜேஸ்வரி தான் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் ஒரு சந்தோஷமான ஒரு அழகான ஒரு குடும்பத்தை இனிமேல் வழி நடத்தணும், நமக்கு வாழ்ந்து காட்டுறது எல்லாருக்கும் பொறாமைப்படுற அளவுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சபதம் ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? நேராக அவங்க வீட்டுக்கு தான். அவங்க வீட்டுக்கு நான் அவங்க வாடகை இருந்தாங்களே அந்த வீட்டுக்கு இல்லை, நம்ம ராஜேஸ்வரி விஜயையும் மல்லியையும் அடித்து துரத்துனாங்கல்ல அந்த வீட்டுக்கு. அந்த வீட்டுக்கு போய் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்க்கறதுக்கு கண்புல்லாக காட்சியாக இருக்குங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன ராஜேஸ்வரி, நான் கூட நீ சின்ன வயசில் இருந்த மாதிரி இருக்க மாட்டேன், கல்யாணம் ஆகிடுச்சி, கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்திருக்கும், கொஞ்சமாச்சும் திருந்தி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் நீ சின்ன வயசில் எப்படி இருந்தியோ யாருக்கும் எதுவும் கொடுக்காம, யார் பேச்சையும் கேட்காம, யாரையும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு அப்படியே இருக்க. இந்த குணம் உன்னை வந்து எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு பார்த்தியா? இது வந்து இப்படியே இருக்கும்னு மட்டும் தொடரும்னு நினைக்காத. நீ இப்போ மட்டும் உன் ஏமாற்றி வாங்கினால விஜய்கிட்டேருந்து சொத்து பத்து வீடுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் விஜய் பேரில் எழுதி கொடுக்கல, அதுக்கப்புறம் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க எல்லாத்தையும் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மனசார நீ எழுதி கொடுத்தா மட்டும்தான் விஜயும் வாங்குவேன்னு சொல்லியிருக்கான். அதனால் நீயே கையெழுத்து போட்டு கொடுத்துரு, இல்லை உன் கையெழுத்தை போடுறதுனா எங்களுக்கு கஷ்டமாக என்ன, நாங்களே போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் எழுதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, நீ யார் அதை எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, சொத்து பத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. நீ சொல்கிறதுக்கு ஆளே இல்லை, அப்படி நீ கையெழுத்து போடலன்னா பரவாயில்ல, நீ வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே விட்டுட்டு அந்த கட்டை ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கட்டையை வச்சு பளிர் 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 நாலு விடுறாங்க. வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதறி நிற்கிறா இந்த ராஜேஸ்வரி. அதை பார்த்தா நம்ம விஜய்க்கு என்னதான் இருந்தாலும் அவள் என்னுடைய அக்காவாச்சு இல்லை சித்தி, தயவு செஞ்சு அவளை விட்டுருங்க, அவள் எங்கேயாச்சும் போய் பொழைச்சிட்டு போகிறான், அவளை அடிச்சு பாவம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் ராஜேஸ்வரிக்கு ஃபேவராக தான் பேசுகிறாரே தவிர கொஞ்சம் கூட ராஜேஸ்வரி மேலே கோவமே இல்லை நம்ம விஜய்க்கு. அது தாங்க விஜய். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.